அர்ச்சுனா ராமநாதனுக்கு என்னையானது இன்று ஏகேடி பார்ட்டி அல்லது ஜேவிபியினுடைய மிக முக்கியமான 4 உறுப்பினர்கள் எமது வன்னிமைந்தன் டிக்டாக் லைவில் இன்று இலங்கை நேரம் இரவு 9 மணி முதல் 11 மணி வரை கலந்து கொள்ள உள்ளதாக எமக்கு அறிய தந்துள்ளார்கள். ஆகையால் அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக எங்களது மக்கள் பயணிக்கின்றவர்கள் தயவு செய்து உங்களது கேள்விகளோடு வந்து அவர்களிடத்தில் உங்களது எண்ண குமல்களை கேளுங்கள். அர்ச்சுனா ராமநாதன் லஞ்ச ஊழலுக்கு எதிராக மக்களுக்காக போராடிய வண்ணம் இருக்கின்றார். அவ்வாறான அற்புத அழகிய மனிதனை, குற்றமற்று உலவிய அந்த மனிதனை பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை சுமத்தி என்று நீதிமன்றத்துக்கு உள்ளாக்கி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவ்வாறான காலப்பகுதியில் ஏகேடி பார்ட்டியினுடைய ஆளுகின்ற அனுர குமர திசநாயக்காவுடைய ஆட்சியில் அங்கம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்பினர்கள் எம்மோடு இணைந்து கொண்டும் எமது கேள்விகளுக்கு பதிலளிக்க வருகின்றார்கள். ஆகவே அனுர குமர திசநாயக்காவுடைய ஆட்சியில் உங்களிடத்தில் ஏதாவது கேள்வி கேட்க இருந்தால் தயவு செய்து எம்மினிய உறவுகளே இணைந்து கொண்டு உங்களது கேள்விகளை கேளுங்கள். அர்ச்சுனா ராமநாதனுக்கு நடந்தது என்ன? ஏன் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார்? மருத்துவ மாஃபியாக்கள் ஊழல்களை நீங்கள் விசாரிக்க மறுப்பது ஏன்? எமது தமிழர்களுக்கு வழங்கப்படக்கூடிய தீர்வுகள் என்ன என்கின்ற ஏராளமான கேள்விகள் உங்களிடத்தில் இருக்கலாம். ஆகவே மறந்துவிடாது, இன்று இரவு இலங்கை நேரம் 9 மணி முதல் 4 மணி வரை, இந்த இலங்கை நேரம் 9 மணி முதல் 11 மணி வரை இந்த நிகழ்வு இடம்பெறுகிறது. குறிப்பாக பிரித்தானியா டைம் அல்லது லண்டன் டைம் 4 மணி மதியத்தில் இருந்து இரவு வரை இந்த நிகழ்ச்சி தொடர இருக்கின்றது. தயவு செய்து உறவுகளை எழுந்து வாருங்கள், உங்களுடைய உள்ளத்து குமர்களை எடுத்து வையுங்கள். நாங்கள் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக இறுதி வரை பயணிப்போம். முடிந்தவரை எட்டிச் சென்று பல கதவுகளை தட்டி அவருக்கான உரிமையை வென்று கொடுப்பதற்காக நாங்கள் முயற்சிகளை மேற்கொள்வோம். இணைந்திருங்கள். மூலம் ஒரு இனிய சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வதும் உங்கள் நண்பன் மணிமந்தன். இந்த கொமெண்ட் பகுதியிலேயே எமது டிக்டாக்கான 2 டிக்டாக்குக்கான இணைப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை எம்மை ஃபாலோ பண்ணிக் கொள்ளுங்கள் மக்களே.